ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடிகர் சிவகார்த்திகேயன் ஃபோட்டோ ஒன்று சோஷியல் மீடியாவில் செம்ம வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த ஃபோட்டோவை போஸ்ட் பண்ணது வெங்கட் பிரபு அவர்கள் தான். வெங்கட் பிரபு நெக்ஸ்ட் சிவகார்த்திகேயனை வச்சு ஒரு படம் எடுக்கிறாரு. அண்டு அந்த படம் டைம் டிராவல் தான் அப்படின்னு இந்த போஸ்ட்டை வச்சே நிறைய பேர் கன்ஃபார்ம் பண்ணி செம்ம வைரல் ஆக்கிட்டு வராங்க. அண்ட் ஆல்ரெடி தளபதி விஜயை வச்சு த கோட் படம் டைரக்ட் பண்ணப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போயிட்டு யூஎஸ்ஏல இருக்க ஹைடெக் ஸ்கேனிங் மிஷின் முன்னாடி விஜயை வச்சு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பண்ணாங்க. ஸோ அதே போல இப்போ சிவகார்த்திகேயனையும் அங்கே கொண்டு போய் தான் ஹைடெக் ஸ்கேனிங் மிஷின் முன்னாடி வச்சு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கு கேப்ஷனா என்ன போட்டிருக்காருன்னா the future is here அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அண்ட் இது மட்டும் இல்லாம அந்த போஸ்ட்டுக்கு பிஜிஎம்மா பேக் டு the future மூவில இருக்க பிஜிஎம்ஐ யூஸ் பண்ணி போட்டிருக்காரு. ஸோ இந்த படம் கண்டிப்பா டைம் டிராவலர் யூஸ் பண்ணி தான் எடுக்கிறாரு அப்படின்னு நிறைய பேர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எஸ்கே டுவெண்ட்டி சிக்ஸா இந்த படம் செம்மையா உருவாக போகுது. சிவகார்த்திகேயன் ரசிகர்களுக்கு கண்டிப்பா இது ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டரா அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. வெங்கட் பிரபு அவர்களுக்கும் இது ஒரு இது ஒரு ட்ரீம் ப்ராஜெக்டா தான் இருக்கு. வெங்கட் பிரபு சிவகார்த்திகேயன் இவங்க காம்போவே வேற லெவல் ஃபன் காம்போவா இருக்கும். ஷூட்டிங் ஸ்பாட்ல மட்டும் இல்லாம படத்துலயும் அவ்வளவு ஃபன் இருக்கும் அப்படின்னு சினிமா ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்க்கறாங்க. கோட் படத்துல இவர் கேமியோ பண்ணும் போதே நிறைய பேர் சொன்னாங்க வெங்கட் பிரபு சிவகார்த்திகேயனை வச்சு அடுத்த படம் டைரக்ட் பண்ண போறாருன்னு. ஸோ இப்போ அது அபிஷியலா கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. சரி okay friends, S K twenty six படத்துக்கு நீங்க எவ்வளவு எதிர்பார்க்குறீங்கன்றத நம்ம கான்வர்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.